சென்னை துறைமுகத்தில் ரூபாய் நூற்று பத்து கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் சிக்கிய விவகாரத்தில் மத்திய மாநில போலீசார் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போதைப் பொருட்களின் கேந்திரமாக தமிழகம் மாற்றப்பட்டுள்ளதற்கு காரணகர்த்தாக்கள் யார், சூத்திரதாரிகள் யார் யார் என்பது நன்கு தெரிந்திருந்தும், ஆணி வேர் எங்கிருக்கிறது என்று தெரிந்திருந்தும் அவர்கள் மீது சட்டத்தின் இரும்பு பிடி நீளாமல் கடத்தலில் ஈடுபடும் குருவிகள் என்றழைக்கப்படும் சிறு சிறு கடத்தல் வேலை செய்யும் ஒரு சிலரை மட்டும் மத்திய வருவாய் புலனாய்வு துறையினர் பிடிக்கும் மர்மம் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியானது. இது பற்றி சமூக வலைதளங்களில் பரபரப்பான செய்திகள் வெளியாக தமிழ்நாடு மின்சார வாரியம் அதை மறுத்துள்ளது. இது பற்றிய விளக்கம் ஒன்றை தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உண்மையல்ல, நம்ப வேண்டாம் என்ற தலைப்பில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளது. அதில் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் இந்த உண்மைக்கு மாறான செய்திகளை நம்பக்கூடாது, எங்களின் அதிகாரப்பூர்வ தளங்களை பார்க்கவும் என்று தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஆயிரம் ரூபாய் விரைவு தரிசன கட்டணம் அமல்படுத்த அறநிலையத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது நடைமுறையில் உள்ள கட்டணமில்லா முறை மற்றும் நூறு ரூபாய் கட்டண தரிசனம் என இரண்டு வரிசை மட்டுமே உள்ளது. இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழாவின் போது ஆயிரம் ரூபாய் விரைவு தரிசன கட்டணம் அமல்படுத்த கோவில் நிர்வாகத்தால் எந்தவித அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அப்போது எந்த முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று கோவில் தக்கார் அருள்முருகன் கூறியுள்ளார். கல்விக்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் திடுக்கிடும் தகவலை டெல்லியில் பிரதமரை சந்தித்த பின் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டுள்ளார். கடந்த ஏழு ஆண்டுகளில் இந்தியாவில் உள்ள பெண் தொழிலாளர்களின் எண்ணிக்கை இருமடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பள்ளிக்கு பெயரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாவது படிக்கும் சிறுவனை நரபலி கொடுத்த அதன் உரிமையாளர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் நகரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் குற்றச்சாட்டு அம்மாநில அரசியலில் பெரிய புயலை கிளப்பியுள்ளது. இதனை அடுத்து திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கோவிலை தூய்மைப்படுத்தும் பணி நடந்தது. இதனை அடுத்து ஜெகன்மோகன் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தெலுங்கு தேசம் மற்றும் பாஜக கட்சிகள் வெளிநாட்டினர் மற்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் கையெழுத்திடும் ஆவணத்தில் அவர் கையெழுத்து போட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்நிலையில் சந்திரபாபுவின் பாவத்தை போக்க திருப்பதியில் பரிகார பூஜை நடத்தப் போவதாகவும் இதற்காக திருப்பதி செல்ல போவதாகவும் ஜெகன்மோகன் அறிவித்திருந்தார். இதுகுறித்து நிருபர்களிடம் பேசிய ஜெகன்மோகன், மாநிலத்தில் பேய் ஆட்சி தொடர்கிறது. திருமலை கோவிலுக்கு நான் வரவிருக்கும் பயணத்தை அரசு தடுக்க முயற்சி செய்கிறது.
கோவிலுக்கு செல்வது தொடர்பாக Y S R P C கட்சி தலைவர்களுக்கு போலீசார் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். திருப்பதி கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லை என்றும் நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. இதனால் தலைவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதிக்கப்படவில்லை. நாங்கள் கோவிலுக்கு செல்வதை மாநில அரசு ஒருபுறம் தடுக்கும் நேரத்தில் மறுபுறம் மாநிலத்திலிருந்து பாஜகவினர் ஏராளமானோர் கோவிலுக்கு வருகின்றனர். பல இடங்களில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது பாஜக தலைமைக்கு தெரியுமா என தெரியவில்லை. அரசியல் நோக்கத்தில் இந்த விவகாரத்தை திசை திருப்பும் வகையில் லட்டு விவகாரத்தை சந்திரபாபு கொண்டு வந்துள்ளார். லட்டு பிரசாதம் குறித்து அவர் தொடர்ந்து பொய் சொல்லி வருகிறார். எனது திருமலை பயணத்தை ஒத்தி வைக்கிறேன். எனது ஜாதி குறித்து கேள்வி எழுப்புகின்றனர். வீட்டில் பைபிள் வாசிக்கிறேன். அதே நேரத்தில் மற்ற மதங்களை நான் மதிக்கிறேன். நான் மனிதநேய சமுதாயத்தை சேர்ந்தவன். முதல்வர் பதவிக்கு இணையான பதவி வகிக்கும் ஒருவர் கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. பிறகு தலித்கள் எப்படி நடத்தப்படுவார்கள் என நான் கேள்வி எழுப்புகிறேன் என தெரிவித்துள்ளார். ஐநா சபையில் இருநூறு நாடுகள் அங்கம் வகித்தாலும் பாதுகாப்பு கவுன்சிலில் பதினைந்து நாடுகள் மட்டுமே உள்ளன. அவற்றில் ஐந்து நாடுகள் மட்டுமே வீட்டோ அதிகாரம் கொண்ட நிரந்தர உறுப்பினர்கள். மீதமுள்ள பத்து நாடுகள் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை தேர்வு செய்யப்படும் தற்காலிக உறுப்பினர்கள். நிரந்தர உறுப்பினராக எங்களுக்கும் இடம் தர வேண்டும் என்பது இந்தியாவின் நீண்ட கால கோரிக்கை. இந்நிலையில் பாதுகாப்பு கவுன்சிலில் india நிரந்தர உறுப்பினராவதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஜப்பான் பிரதமராக உள்ள புமியோ கிஷிடா ராஜினாமாவை அடுத்து ஜப்பான் நாட்டின் புதிய பிரதமராக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஷிபா ஷிகெரு தெரிவாகியுள்ளார். பிரிட்டன் வழங்கியுள்ள ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர புதிய சட்டம் கொண்டு வர உள்ளோம் என அந்நாட்டு அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பதவி முடியும் காலத்தில் பைடனுக்கு திடீர் ஞானோதயம் ஏற்பட்டுள்ளதாக நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர்.